இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள்: உனது தாயை மகிழ்விப்பதற்காக உன் தாயுடன் நீ அமர்ந்து சாப்பிடுவது நஃபிலான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதை விடவும் சிறந்ததாகும் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனை சபிக்கின்றான். அது எந்த மனிதன்? எந்த பிள்ளை தன் தாய் தகப்பனை சபிக்கின்றார்களோ அந்த பிள்ளையை அல்லாஹ் சபித்து விடுகின்றான் என்று கூறியதாக சஹீஹ் முஸ்லிமில் மேற்படி ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக வயோதிப தந்தைகளை, பெற்றோரை, தாய் தகப்பனை சபிக்கக்கூடாது, ஏசக்கூடாது, மனம் நோகும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது. வயோதிபர்களான தாயும் தகப்பனும் அல்லது இருவரில் ஒருவர் நோயாளியாகி இருக்கின்ற போது அவர்களுடைய உள்ளம் நோகாதபடி அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களை பேணுதலாக நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆக பெற்றோரை யார் ஒருவர் எந்த பிள்ளை சபித்து விடுகிறதோ, திட்டி விடுகிறதோ அந்த பிள்ளையை அல்லாஹும் சபிக்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.